அடையாராத்துல இந்த இடம்னு 2 வருஷத்துல casagrandக்கு பட்டா கொடுத்துட்டு 17 வருஷமா குடியிருக்க உழைக்கும் மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் ஆர்டர் வாங்கி உதச்சு துரத்தும் சர்வாதிகார புல்டோசருக்கு ஸ்டாலின் தான் ஓனர். வருது பார் சிங்கார சென்னை, எழுமிகு சென்னைன்னு திட்டங்களை போட்டு பெரும் முதலாளிகளுக்கு தார வாத்துட்டு உண்மையில சென்னையை உழைச்சு உருவாக்குன பூர்வக்குடி மக்களை சிட்டியை விட்டு தூர தூக்கி போட்ட 50 ஆண்டு ஆட்சியோட கடமையை தான் 4 ஆண்டுகளா நம்ம ஸ்டாலினும் தொடர்றாரு.
நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்கு நாங்க இப்படி நடுத்தருல நிக்கிறோமா?
சென்னை அனகாபுத்தூர்ல காலகாலமா வசிக்கும் மக்களுக்கு 2008ல பட்டா வழங்குறோம்னு ரசீது கொடுத்தது திமுக. 2016ல அந்த இடம் ஆக்கிரமிப்புன்னு சொல்லி ரசீதை ரத்து பண்ணுது அதிமுக. ஆட்சிக்கு மீண்டும் வர ஓட்டு வேட்டைக்காக பட்டா வழங்குறோம்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி வந்த திமுக 2023ல இந்த பகுதி அடையார் ஆத்தோட கரைன்னு சொல்லி வரைபடத்தை திருத்தி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துச்சு. அதே நேரம் 2020 வரை ஆக்கிரமிப்பா இருந்த ஆத்துக்குள்ள casagrand பட்டா போட்டுக்க 2023ல அனுமதி தந்துச்சு திமுக. 17 வருஷமா அனகாபுத்தூர் மக்களுக்கு கிடைக்காத பட்டா அங்கிருந்து 200 மீட்டர் பக்கத்துல இருக்கிற casagrandக்கு உடனே கிடைக்குதுன்னா அதுதான் Stalin model.
Casagrand company, corporate company, மாதா கல்லூரி எல்லாம் இருக்குது. அது ஆத்தங்கரைக்குள்ள தானே இருக்குது. அதுக்கு எப்படி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா அது முன்னாடியே கொடுத்துட்டாங்க சார். அது நாங்க என்ன பண்றாங்க, முன்னாடியே கொடுத்ததை திருத்த மாட்டாங்களாமா? ஆனா முன்னாடி மக்கள் குடியிருப்புன்னு கொடுத்ததை இப்ப திருத்தி இடிப்பாங்களாமா? அப்ப அதிகாரிகளும் அரசாங்கமும் யாருக்கு சாதகமா வேலை செய்யணும் வெளியே அப்பட்டமா தெரியுது.
வடக்க என்னடானா ஆட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கும் இஸ்லாமியர் வீடுகளை புல்டோசர் கொண்டு இடிச்சு பாஜக மிரட்டுச்சு. இவங்க தமிழ்நாட்டுல அதே புல்டோசரை உழைக்கும் மக்களுக்கு எதிராக திமுக பயன்படுத்துது. அந்த மக்களோட அழுகுரல் தான் உங்க ஆட்சிக்கான முடிவு ஸ்டாலின்.